ம். ஏம்மா இப்படிதான் பிடிக்கும். ஆ, அம்மா மண்டை. ம். ஹேக் பாருங்க, நடுவில் இருக்க அந்த பிளாக் வெயின்ஸை வந்து ரிமூவ் பண்ணுறதுக்கு இந்த மாதிரி டச் பண்ணி பாருங்க. டச் பண்ணி பாருன்றேன். Watermelon.
Hello friends, welcome back to my channel. இன்றைக்கி ஒரு வீக்கெண்ட் vlog தான் பார்க்க போகிறோம். 2 நாள் சாட்டர்டே அண்ட் சண்டே எப்படி போச்சு அப்படிங்கிறத பார்க்கலாம். சாட்டர்டே வந்து கொஞ்சம் குக்கிங், சாப்பாடு, சமையல் அப்படின்னு போயிடுச்சு. அண்ட் நெக்ஸ்ட் டே வந்து ஃபார்முக்கு போயிருந்தோம். ஃபார்ம்லேருந்து நிறையா மாங்காய் அண்டு நெல்லிக்காயெலாம் பறிச்சுட்டு வந்திருந்தோம். அதெல்லாம் வந்து எப்படி ப்ரிசர்வ் பண்ணி வைக்கிறோம் அண்ட் அதெல்லாம் வந்து என்னென்னலாம் யூஸ் பண்ணுறோம், ஃபார்ம் எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறது ஃபுல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஃபிஷ் வாங்க போகலான்னு சொல்லிட்டு தான் வந்து வெளியே கிளம்புனோம். சாரி, ஃபிஷ் இல்லை, ஃபிஷ்ஷு கடையில் வேறு எதுனா சீ ஃபுட்டு, இந்த கிராப்பு, கனவா எதனா வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் போயிருந்தோம். பார்த்திங்கன்னா எதுவுமே இல்லை. சரின்னு சொல்லிட்டு ப்ரான்ஸ் மட்டும் வாங்கிட்டு வந்தாச்சு. ஆல்ரெடி அம்மா வந்து காலையிலேயே வந்து மீன் குழம்பெல்லாம் வச்சு முடிச்சிட்டாங்க. எனக்கு வந்து அந்தளவுக்கு மீன் பிடிக்காது, அதனால வேறு எதுனா வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு போயிருந்தோம். கேரளா ட்ரிப் போயிட்டு வந்ததுக்கப்புறமா தான் அந்த கனவாவோட ஃப்ளேவர் டேஸ்ட் எல்லாம் பிடிச்சி அதுதான் வந்து நான் தேடிட்டு இருக்கேன். இங்கே எங்கேயுமே கிடைக்கல. எங்கேயாச்சும் இந்த கடையில் கிடைக்கிது அப்படின்னா சொல்லுங்கள், அங்கே போய் வாங்கலாம்.
ஒரு ஹேக் பாருங்க, நடுவில் இருக்க அந்த பிளாக் வெயின்ஸை வந்து ரிமூவ் பண்ணுறதுக்கு இந்த மாதிரி நைஃப் வச்சு இப்படி கட் பண்ணிவிட்டு எடுத்துகிட்டு இருப்போம். இப்போ ஒரு புது ஹேக்கு காட்டு. ப்ரான் அப்படி எடுத்துட்டு அதோட முதுகில் லைட்டாக ஃபோக் வச்சு குத்துனோன்னா அப்படியே அழகாக வந்துடும்.
இந்த ப்ரான்ஸ் வாங்கினாலே இதை க்ளீன் பண்ணுறதா ஒரு கஷ்டமான வேலை. இந்த ஹேக் வந்து என் தங்கச்சி ஏதோ இன்ஸ்டாலேயோ யூடியூப்லேயோ இதுலையோ பார்த்துருப்பா போல். அது வந்து அதனால இப்போ வந்து ஈஸியாகவே க்ளீன் பண்ணிடலாம். டக்கு டக்குன்னு ஃபோர்க் வச்சு இப்படி குத்தி இப்படி எடுத்தோன்னா சூப்பராக வந்து க்ளீன் ஆயிரும். நல்லா வந்து வாஷ் பண்ணி எடுத்து வச்சாச்சு. இப்போ சூப்பராக ஒரு ஸ்பைஸியாக Prawn Ghee roast எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு இவ்வளோ வெங்காயம், தக்காளி அண்ட் கருவேப்பிலை க்ளீன் பண்ணி வச்சுருக்க ப்ரான்ஸை இப்போ தான் வந்து ஃபிஷ்ஷை வந்து பொரிச்சு வச்சுருந்தேன். சரி அதே கடாயிலே பண்ணிடலான்னு சொல்லிட்டு கொஞ்சம் எண்ணெய் இருந்துச்சு, அது கூடவே சேர்த்து ஒரு 2-3 டேபிள் ஸ்பூன் கீ வந்து ஆட் பண்ணிக்கணும். கீ தான் வந்து இதில் வந்து நல்ல ஃப்ளேவரே. அதனால நம்ம சிக்கன் ரோஸ்ட்டு, மட்டன் ரோஸ்ட்லாம் சாப்பிட்ருப்போம்ல கீயில், அது மாதிரி ப்ரான் ரோஸ்ட்டு. சின்ன வெங்காயம் ஃபுல் அண்ட் ஃபுல் போட்டோம்னா இன்னுமே டேஸ்ட்டாக இருக்கும். நான் வந்து பாதி சின்ன வெங்காயம் அண்ட் பாதி வந்து பெரிய வெங்காயம் வந்து நல்லா சாப் பண்ணி ஆட் பண்ணியிருக்கேன். அது கூட கொஞ்சம் கருவேப்பிலை, ஒரு 2 tablespoon ginger garlic paste add பண்ணிக்கோங்க. வெங்காயம் நல்லா குக் ஆகி இந்த இஞ்சி பூண்டோட பச்சை வாசனை எல்லாம் போனதுக்கப்புறமா நம்ம கட் பண்ணி வச்சுருக்க ஒரு தக்காளி, அதையும் குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் ஆட் பண்ணி நல்லா வந்து அதை மசிஞ்சு வரட்டும். அதுக்கு நடுவில் நான் ஸ்பைஸ் பவுடர்ஸ் எல்லாம் வந்து எடுத்து வச்சுக்கலாம்.
இப்போது ஸ்பைஸுக்கு சீரகத்தூள், சோம்புத்தூள், மிளகுத்தூள் ஈச் 1 1 டேபிள் ஸ்பூன் எடுத்து வச்சுருக்கேன். அது எல்லாத்தையும் ஆட் பண்ணிக்கலாம். அண்ட் காரத்துக்கு குழம்பு மிளகா பொடி ஒரு 1.5 டேபிள் ஸ்பூன், வெறும் சில்லி பவுடர் 1 டேபிள் ஸ்பூன் எடுத்திருக்கேன். எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. காரத்துக்கு வேணும்னா இன்னும் கொஞ்சம் கம்மியாக கூட அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். இதுவே வந்து நார்மலான ஸ்பைஸாக தான் இருக்கும். அண்ட் இது எல்லாத்துக்கும் தேவையான அளவுக்கு சால்ட் வந்து ஆட் பண்ணிக்கலாம். நல்லா வந்து குக் பண்ணுறோம். எந்த அளவுக்கு வந்து அந்த பச்சை வெங்காயம் தக்காளி எல்லாம் குக் ஆகுதோ அந்த அளவுக்கு வந்து டேஸ்ட்டு. இப்போ நல்லா வாஷ் பண்ணி ட்ரை பண்ணி வச்சுருக்க நம்மளோட ப்ரான்ஸை வந்து ஆட் பண்ணிக்கலாம். இப்போவே பாருங்களேன், கிரேவி கலர் செம்மையாக டேஸ்ட்டாக டெம்டிங்காக இருக்குல்ல. இந்த அளவுக்கு வந்து நல்லா மசாலா எல்லாம் குக் ஆகணும். அதுக்கப்புறமா நம்ம மிக்ஸ் பண்ணிட்டு ப்ரான்ஸோட அப்படியே கூட வச்சிடலாம். ஆனால் எனக்கு வந்து கொஞ்சம் கிரேவி மாதிரி வரதுக்காக கொஞ்சமாக வந்து தண்ணி சேர்த்துட்டு ஒரு மூடி வச்சு மூடிட்டு ஒரு 5 மினிட்ஸ் வந்து அப்படியே குக் ஆகட்டும். பார்த்திங்கன்னா இந்த அளவுக்கு வந்து தண்ணி வந்திருக்கு. ஏன்னா எங்கள் வீட்டில் சில பேருக்கு வந்து கொஞ்சம் கிரேவியாக வேணும், சில பேருக்கு வந்து ட்ரையாக வேணும். அதுக்காக நான் கொஞ்சம் தண்ணி ஆட் பண்ணேன். உங்களுக்கு வந்து நல்லா ட்ரையான ஒரு கீ ரோஸ்ட் வேணும் அப்படின்னா தண்ணி எதுவுமே ஆட் பண்ணாமல் அப்படியே வந்து லிட் வச்சு கவர் பண்ணுங்கள். அதிலே வந்து தண்ணி விட்டுரும். அப்புறம் உப்பெல்லாம் வந்து டெஸ்ட் பண்ணிவிட்டு எல்லாமே ஓகேவாக இருந்துச்சுன்னா மேலே ஃபைனலாக இன்னும் ஒரு 2-3 table spoon key மட்டும் ஆட் பண்ணிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணி எடுத்து வச்சிடலாம்.
If you find the one, you should never give her up. I think it's the way life changes when in love, yeah. I surround my soul with the positivity.
முன்னாடியே சொன்ன மாதிரி எனக்கு வந்து ப்ரான் வந்து தொக்கு மாதிரி வேணும்னு சொல்லியிருந்தேன். அதனால கொஞ்சம் எடுத்து வச்சுட்டு என்னோடய பர்சனல் ஃபேவரேட் வந்து நல்லா ட்ரையாக இருக்குது கீ ரோஸ்ட். அதுக்காக கொஞ்சம் ப்ரான்ஸ் வச்சுட்டு கொஞ்சம் கிரேவி வச்சுட்டு அது மேலே இன்னும் ஒன்று 2-3 டேபிள் ஸ்பூன் கீ மட்டும் ஆட் பண்ணிட்டு நல்லா ட்ரை ஆகிற வரைக்கும் ரோஸ்ட் பண்ணி எடுத்தோம்னா சூப்பர் டேஸ்ட்டான அல்டிமேட்டான ப்ரான் கீ ரோஸ்ட் வந்து ரெடி ஆயிரும். கண்டிப்பாக ரெண்டு ரெசிபியுமே அல்டிமேட்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இதை வந்து சாப்பாடு, இட்லி, தோசை, சப்பாத்தி, பரோட்டா எது கூட வச்சு வேணாலும் சாப்பிட்லாம். எனக்கு கண்டிப்பாக பரோட்டாவோட சாப்பிடணும் போல் தோணிடுச்சு.
என்னம்மா அது? மாமா, இது என்னது? இது புர்ட்டா? புர்ட்டாவா? புர்ட்டாவா? இது என்ன ஸ்ரீயன்?
ஏதாச்சும் சாப்பிட்ணுன்னு தோணிடுச்சுன்னா உடனே சாப்பிட்டு முடிச்சிடணும். வெயிட் பண்ணிவிட்டு நைட்டு சாப்பிடுவோம் காலையில் சாப்பிடுவோம்லாம் வெயிட் பண்ணுற ஆள்லாம் நான் கிடையாது. அதனால அப்படியே மத்தியானமே சுட சுட பக்கத்தில் பரோட்டா கடையில் போய் பரோட்டா வாங்கிட்டு வந்து நம்ம செஞ்ச கீ ரோஸ்ட் வித் அந்த கிரேவியோடு வச்சு சாப்பிட்றப்போ அம்மம்மா பயங்கர டேஸ்ட்டு அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. கண்டிப்பாக வந்து ட்ரை பண்ணி பாருங்கள் ப்ரானில் கீ ரோஸ்ட். இப்போது அப்படியே நெக்ஸ்ட் டே ஈவினிங் ஆயிடுச்சு. அன்றைக்கி ஈவினிங்கே போகலான்னு நினச்சோம், ஃபார்முக்கு போக முடியல. அதனால நெக்ஸ்ட் டே தான் வந்திருந்தோம். இதுதான் வந்து சாத்தையார் டேமு. இந்த அலங்காநல்லூர் பாலமேடு அந்த பக்கத்தில் இருக்குல்ல சாத்தையார் டேம், அதுக்கு பக்கத்தில் உள்ள ஒரு மலையில் ஏறி போனால் தான் நம்மளோட ஃபார்ம் வரும். இது வந்து ஒரு குட்டி மலை மாதிரி குன்று மாதிரி தான். அதனால தான் வந்து மங்கீஸ்லாம் கூட இருக்கும். அதில் அப்படியே போனோம் அப்படின்னா நம்மளோட ஃபார்ம் வந்துடும். இந்த சைடு வந்து தென்னந்தோப்பு, இந்த சைடு ஃபுல்லாக மாந்தோப்பு. அவ்வளோ பீஸ்ஃபுல்லான ஒரு ஏரியாவாக இருக்கும்.
என்னத்துக்குடா பறிக்க வந்தீங்க? மானம் கட்டுவீங்களான்றீங்களா?
சாக்கு எடுத்துட்டு வாமோ. நல்ல மாங்காய் இது பெருசா இருக்கு.
எல்லாத்தையும் பறிச்சிடலாம். பழுக்கிறது பழுக்கட்டும், பழுக்காதது கிடக்கட்டும்.
நல்லா பழுத்து தானே இருக்கு அதுல.
இது பழுக்கல.
நல்லா ரெட்டா இருக்குல்ல.
நல்லா டேஸ்டா இருக்கிற மாதிரி தான் தெரியுது பார்க்கையில.
ஏய், எறும்பு இருக்குமா?
என்ன வச்சிருக்கீங்க? சாக்கு வச்சிருக்கீங்களா?
கட்டப்பை சாக்கு வண்டிக்குள்ள இருக்கு, எடுத்து போட்டுக்கலாம். அதான் கீழே வச்சிருக்கேன்.
ஒரு மாங்காய்க்காக எறும்பு கடி வாங்கிறாத.
பரி பரி, இந்த இங்கிட்டு நாலு கிடக்கு பாரு. அப்படியே புடிங்க, வெயிட் பண்ணுங்க.
ஏய்
இந்த புடிங்க,
வா டக்குன்னு இந்தா பரி.
பக்கத்துல வாங்க.
மெதுவா வைங்க, டம்மு டம்முன்னு போடாதீங்க, வெம்பி போயிரும்.
இந்தா
இந்த இங்கிட்டு இங்கிட்டு ஒண்ணு கிடக்கு பாரு.
இதெல்லாம் பழுக்க வைக்கலாம் நல்லா.
சொன்னா இந்த பக்கம் வா.
அது ஹைட்டுமா.
இந்தா.
மாத்தாடி கொப்பை உடச்சு விடாதீங்க.
ம்
ஆ அம்மா மண்டை.
போச்சு மண்டை.
நல்லா
ஹாய் சிஹன்.
அடியில புடி.
தலை தூக்கிக்கவா?
ஏய் கீழே புடிப்பா.
கொஞ்சம் கைக்கு ஏற்ற மாதிரி பக்கத்தில் பறிக்கிறதுலாம் வந்து கையிலே வந்து பறிச்சாச்சு. அதுக்கப்புறம் வந்து இந்த குச்சி வந்து அங்கே இருக்க வாட்ச்மேன் கொடுத்துருந்தாங்க. அப்புறம் அதுலேருந்து பறிக்கும் போது நிறையா வந்து கீழே கீழே விழுந்துட்டு இருந்துச்சு. கீழே விழுந்துச்சுன்னா பழுக்க வைக்கும் போது அழுகி போயிடும்னு சொல்லிட்டு இந்த மாதிரி என் தங்கச்சி வந்து இந்த சாக்கு வச்சு பிடிச்சிட்டு இருந்தாங்க. ஆனாலுமே அதில் பாதி விழுந்துச்சு, பாதி இது கீழே தான் விழுந்துச்சு. இதுக்கு வந்து இந்த பறிக்கிறதுக்குன்னே தனியாக குச்சியெலாம் விற்கிது. இந்த மாதிரி ஒரு கேட்ச் கிளிப்லாம் இருக்குல்ல, அந்த மாதிரி கேட்ச் பண்ணிட்டு இப்படி அந்த அந்த பேஸ்கெட்லேயே விழுகிற மாதிரி அதெல்லாம் வந்து நெக்ஸ்ட் டைம் வாங்கிட்டு வந்து பறிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணி வச்சுருந்தோம்.
புடி புடி ஸ்ரீகன் புடி.
புடி ஸ்ரீ, இதை பறி. புடிச்சு புடிங்கடா. புடி.
இந்தா.
ஏய் சாக்க தூக்கு.
ஆ அம்மா அம்மாட்ட போய் கொடுத்துரு. அம்மாட்ட. அனதர் மாங்கா. வா, இதில் இது
இது என்ன குட்டியா இருக்கு?
காசாலட்டு, காசாலட்டு வெரைட்டி.
குட்டியா இருக்கு.
இதுவும் பாதி இது பழுத்து பழுத்து தான் இருக்குது, எல்லோ எல்லோவாக தான் இருக்குது.
இந்த இதெல்லாம் பழுத்துரும்னு நினைக்கிறேன். ஏன்பா
ஆ விளைஞ்சது அதுக்கு இது அவ்வளோதான், இந்த ரகமே அவ்வளோதான். நீ இந்த கொண்டாந்து இல்லை.
இது நல்லா இருக்கே, நிறைய இருக்கு.
ம் இதுவுமே நல்லா கொஞ்சம் மஞ்சளாக
அதையும் சரி.
பட்டர்ஃப்ளை பிடிக்குதான் ஸ்ரீயன். உன்னை சுற்றி தான் நிறைய பட்டர்ஃப்ளை இருக்கு, பிடிச்சிட்டு வா ஒன்று. புடி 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 புடி.
பறிக்க முடிஞ்ச அளவு வந்து பறிச்சாச்சு. அந்த எட்டுற அளவுக்கு இன்னுமே நிறையா வந்து பழுத்தெல்லாம் இருந்துட்டு இருந்துச்சு. அதெல்லாம் வந்து நிறையா அணில் இதெல்லாம் வந்து சாப்பிட்டு போயிருக்கு. மோஸ்ட்லி இந்த லோக்கலில் இருக்கவங்களே வந்து நிறையா பறிச்சிடுறாங்க போல். அந்த அளவுக்கு வந்து காய் இல்லை, நமக்கு தேவையான அளவுக்கு கொஞ்சம் தான் இருந்துச்சு. எல்லாத்தையும் பறிச்சுட்டு அப்படியே காரில் ஏற்றிட்டு கிளம்பியாச்சு.
ஒரு கிலோ
கிலோ 30 ரூபா.
30 ரூபா தானே கிலோ?
30 ரூபா தான்.
இல்ல
25-30 கிலோ இருக்கும்.
10 ரூபா.
நல்ல காயா இருக்கு. இதெல்லாம் 1 கிலோ இருக்கும்.
1 கிலோ இருக்கும்.
இதுவே இந்த கல்லாமாயே ஒரு 20.
சும்மா அப்படியே எத்தனை கிலோ இருக்கும், எவ்வளோ விலைக்கு போகும் அப்படி இப்படின்னு சொல்லி பேசிகிட்டே வந்து அங்கேருந்து கிளம்பியாச்சு. அண்ட் பக்கத்துலேயே வந்து இன்னொரு இடத்துல வந்து நெல்லிக்காய் வந்து ஃபார்ம் இருக்குது. அங்கே போய் கொஞ்சம் நெல்லிக்காயெலாம் பறிச்சுட்டு வரலான்னு சொல்லிட்டு அங்கே போயிருந்தோம். ஃப்ரெஷ்ஷான நெல்லிக்காய், உரம் எதுவும் வைக்காமல் மருந்து எதுவும் போடாமல் பறித்து அப்படியே சாப்பிட்றது ஒரு டேஸ்ட்டு தான். இந்த மாதிரி ஃபார்முக்கெலாம் வந்து அப்படியே இங்கே இருந்துடணும் போல அப்படியே தோணும். ஆனால் இன்டர்நெட்டு, எலக்ட்ரிசிட்டி இந்த மாதிரி எந்த வசதியும் இல்லாமல் எப்படி இருக்க முடியுமா என்னன்னு தெரியல. எப்படியாச்சும் ஒரு வாட்டி வந்து எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணி பார்க்கணுன்னு இருக்கேன். அண்ட் கீழே விழுந்திருக்கிறதே அவ்வளோ நெல்லிக்காய் இருந்துச்சு. பறித்து வந்து கொஞ்சம் வந்து விற்றுருவாங்க, கொஞ்சத்தை வந்து நம்ம தேவைக்கு நம்ம எடுத்துகிட்டு வந்துக்கலாம். அண்ட் அப்படியே வீட்டுக்கு வந்தாச்சு. பார்த்திங்கன்னா அன்றைக்கி தான் எங்கள் அம்மா அப்பாவோட ஆனிவர்சரி வேறு. சரி கேக் கட் பண்ணலான்னு சொல்லிட்டு ஐபேக்கோவில் வந்து நான் வந்து கேக் ஆர்டர் பண்ணியிருந்தோம். பார்த்திங்கன்னா செம்ம டேஸ்ட்டான சாக்லேட் கேக்கு. என் பையனுக்கு வெட்டுறதுக்குள்ளேயும் பொறுக்காது, அப்படியே எடுத்து எடுத்து சாப்பிட ஆரம்பிச்சிட்டாரு.
என்ன இப்படி ஸ்ட்ராங்கா இருக்கு?
இப்போ அப்படியே வந்து நம்ம பறிச்சு வந்து நெல்லிக்காயெல்லாம் கொஞ்சம் ப்ரிசர்வ் பண்ணலான்னு சொல்லிட்டு வந்திருந்தோம். ஒரு 2-3 கிலோ நெல்லிக்காய் இருக்கும். கொஞ்சத்தை மட்டும் எடுத்து ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு டெய்லி ஜூஸ் போட்டு குடிக்கிறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். அண்ட் மிச்சத்தையும் வச்சுருந்தோம்னா வேஸ்ட் ஆயிரும். சரி ப்ரிசர்வ் பண்ணி Amla candy மாதிரி எப்பயுமே வந்து செய்கிறது உண்டு. அது செய்யலான்னு சொல்லிட்டு இட்லி பாத்திரத்தில் இந்த அளவுக்கு சாஃப்டாக குக் ஆகணும். ஒரு நைஃப் வச்சு இப்படி பிச்சோம் அப்படின்னா நல்லா வந்து சாஃப்டாக பிஞ்சிச்சு அப்படின்னா சூப்பராக வந்து குக் ஆயிடுச்சுன்னு அர்த்தம். இது அப்படியே வேர்வை தண்ணிலாம் எதுவும் இல்லாமல் அப்படியே வந்து ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக கூலாக வச்சிடலாம்.
இப்போது இது நல்லா வந்து குக் ஆயிடுச்சு நெல்லிக்காய். இதை வந்து நம்ம பிச்சு குட்டி குட்டி பார்ட்டாக இது ஒரு மாதிரி உருண்டையாக இருக்கா, இது வந்து லைட்டாக இப்படி இப்படி ப்ரெஸ் மட்டும் பண்ணால் போதும்.
Yeah.
இந்த மாதிரி கொஞ்சம் ஈஸியாக தான் இருக்கும். நல்லா குக் ஆயிடுச்சு அப்படின்னா ஈஸியாக வந்து இந்த மாதிரி சீடை வந்து எடுத்துடலாம். இதை டிஸ்கார்ட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி எல்லாத்தையும் வந்து ப்ரெஸ் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம்.
இன்னொன்று.
ஒரு வேர்வை தண்ணிலாம் உழுகக்கூடாது. நம்ம பிச்சு போடுற பாத்திரமும் வந்து க்ளீனாக இருக்கணும், தண்ணி எதுவும் இல்லாத மாதிரி. அப்போ தான் வந்து ப்ரிசர்வ் பண்ணும்போது ரொம்ப நாளைக்கு இருக்கும்.
ஓகே.
இது வந்து பார்க்கறதுக்கு ஈஸியான வேலையாக தான் இருக்கும். ஆனால் கொஞ்சம் டேஞ்சரஸான வேலை. பார்த்து வந்து கேர்ஃபுல்லாக பண்ணணும். இந்த மாதிரி நம்ம கொட்டையை இப்படி எடுக்கும் போது கையில் வந்து பட்டு கையை வந்து கிழிச்சு விட்டுருச்சு என் கையவே. அதனால் பார்த்து வந்து பண்ணிக்கணும். இப்போது நமக்கு 1 கிலோ போல் இந்த நெல்லிக்காய் இருக்கும்.
3/4 கிலோனா அரைப்படி சர்க்கரை.
அதுக்கு 3/4 கிலோ வந்து சுகர் வந்து ஆட் பண்ணிக்கலாம்.
நம்ம கேசரி 1 கிலோக்கு 3/4 கிலோ வந்து சர்க்கரை போடணும், சரியா?
ஒயிட் சுகர் ஸ்வீட்டுக்கெல்லாம் போடுவோம்ல, 1க்கு 3/4 அளவுக்கு சுகர், அந்த அளவுக்கே வந்து இதுக்கு சரியான அளவுக்கு ஸ்வீட்டில் தான் இருக்கும்.
ஆனால் வந்து கண்டிப்பாக மெஷர் பண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. அது அப்படின்னா தான் வந்து ரொம்ப நாளைக்கு வந்து ப்ரிசர்வ் பண்ண முடியும். இல்லைனா சுகர் பத்தலைன்னா கூட கெட்டு போயிடும். இப்போது கையெல்லாம் எதுவும் படாமல் நல்லா இந்த மாதிரி குலுக்கிட்டு அப்படியே வச்சிடலாம்.
அவ்வளோதான்.
ஒரு ஓவர் நைட் செட் ஆகணும்.
இப்படியே வச்சிடலாம். நம்ம காலையில் வந்து பார்த்துக்கலாம்.
நான் வந்து இந்த வேலையை நைட் தான் பார்த்துட்ருக்கேன்.
ஓகே.
அதனால் அப்படியே வச்சுட்டோம் அப்படின்னா நெக்ஸ்ட் டே காலையில் பார்த்திங்கன்னா நல்லா இந்த அளவுக்கு ஜூஸியாக தண்ணி ஃபுல்லாக அந்த சுகர் ஃபுல்லாக உருகி இந்த இப்படி இருக்கும். அதை நல்லா ஸ்ட்ரெயின் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். அதை வந்து எடுத்து அடுப்பில் வச்சுட்டு ஒரு கொதி வரணும். இந்த சுகர் சிரப் வந்து ஒரு கொதி வரணும். இது மாதிரி 2-3 நாளைக்கு இந்த தண்ணி ஃபுல்லாக ட்ரைன் ஆகிற அளவுக்கு 2-3 நாளைக்கு வந்து கொதிக்க வச்சு கொதிக்க வச்சு நம்ம நெல்லிக்காயில் ஊற்றி ஊற்றி வந்து நல்லா ஊற வைக்கணும்.
சுகர் சிரப்னால கொஞ்சம் திக்காக தான் இருக்கும். அதனால இந்த அளவுக்கு லைட்டாக ஒரு கொதி வந்தாலே போதுமான அளவு.
அப்போ தான் வந்து நெல்லிக்காய் நல்லா சாஃப்டாக உள்ளே ஃபுல்லாக ஜூஸியாக நல்லாயிருக்கும். ஃபஸ்ட்டு 3 டேஸ் அந்த சுகர் சிரப்பை நல்லா கொதிக்க வச்சு நெல்லிக்காயை ஆட் பண்ணி நல்லா சோக் பண்ணி வச்சுருக்கணும். அதனால தண்ணி ஃபுல்லாக போயிடும் அந்த சுகர் சிரப் ஃபுல்லாக. அதுக்கப்புறமேட்டுக்கு வீட்டுக்குள்ளேயே நிழலில் வந்து இந்த மாதிரி ஒரு பிளேட்டில் போட்டுட்டு ஒரு 2-3 நாளைக்கு காய வைக்கணும். அடுத்து ஒரு 3 நாளைக்கு வந்து சன்ட்ரை பண்ணணும். அதனால வந்து வெளியே எடுத்து வச்சாச்சு. அண்டு இது வந்து நல்லா வந்து கம்ப்ளீட்டாக ட்ரை ஆயிரும். நல்லா வெயில் அடிச்சிச்சு அப்படின்னா ஒரு 2 நாள்லேயே வந்து நல்லா காஞ்சிரும். அப்படியே எடுத்துகிட்டு பவுடர் சுகர் போட்டு கூட வைக்கலாம், இல்லைனா அப்படியே கூட வச்சுக்கலாம். சம்படத்தில் இல்லைனா ஒரு ஏர்டைட் பாக்ஸில் போட்டு ஸ்டோர் பண்ணிக்கலாம். செம்ம சூப்பரான Amla candy வந்து ரெடி ஆயிரும். இது மேலே பவுடர் பண்ண சுகர் கூட போட்டோம் அப்படின்னா கடையில் வாங்கின மாதிரியே இருக்கும். மாம்பழம் பறிச்சுட்டு வந்திருந்தோம்ல மாங்காய், அது நல்லா வந்து பழுத்துருச்சு. அது எப்படி எந்த செட்டப்பில் வச்சு பழுத்துச்சுன்னு பார்க்கலாம்.
பறிச்சுட்டு வந்த மாம்பழத்தெல்லாம் வந்து எப்படி பழுக்க வைக்கிறதுன்னு பார்க்கணும். இந்த மாதிரி ஒரு பெரிய பாக்ஸ் எடுத்துக்கணும். இந்த மாதிரி இதுக்குள்ளே தான் வந்து வச்சுருக்கோம் செட்டப். இன்னும் கவர் பண்ணுறதுக்காக ஒரு பழைய ஏசி பாக்ஸ் பார்த்தீங்கன்னா அப்படியே உள்ளேயே வந்து வெப்பமாக இருக்குது. ஃபஸ்ட்டு ஒரு லேயர் வேப்ப இலை, அதுக்கு மேலே ஒரு லேயர் மாம்பழம், திரும்ப வேப்ப இலை, அப்புறம் மாம்பழம், வேப்ப இலை, அந்த மாதிரி போட்டு ஃபுல்லாக அந்த மாதிரி கவர் பண்ணி வச்சுருக்கோம். பார்த்திங்கன்னா அப்பப்போ 1 2 இந்த மாதிரி நல்லா வந்து பழுக்கும். நம்ம எடுத்து சாப்பிட்டுக்கலாம். அட் அ டைம் எல்லாமே வந்து பழுத்துறது. சூப்பராக பழுத்துட்டு வருது. அடிக்கடி வந்து ஓப்பன் பண்ணக்கூடாது. 2 டேஸ் ஒன்ஸ் வந்து ஓப்பன் பண்ணிக்கலாம். அப்போ தான் ஹீட் வந்து அதில் நல்லா சஸ்டைன் ஆகும். இப்போ கவர் பண்ணி வச்சிடலாம் அதே மாதிரி. That's all. இப்போ பழுத்த மாம்பழத்தை காட்டுறேன். இப்போ நான் வச்சு ஒரு 5 டேஸ் ஆச்சு. சண்டே போனால் ஃப்ரைடே ஆச்சு. இன்னைக்கு எப்படி பழுத்திருக்குன்னு காட்டுறேன்.
சூப்பராக வந்து இந்த அளவுக்கு ஃபஸ்ட்டு டே வந்து நல்லா வந்து பழுத்து இருந்துச்சு. கொஞ்சம் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணி கொடுத்துட்டு மிச்சத்தை வந்து வச்சுருந்தோம். பார்த்திங்கன்னா அவ்வளோ ஸ்வீட்டு, மருந்து எதுவுமே போடாமல் கல் வச்சு எதுவும் பழுக்க வைக்காமல் ஆர்கானிக்காக வந்து விளைஞ்சது வந்து அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்துச்சு. செம்ம ஸ்வீட்டாக இருந்துச்சு. சம்மரோட லஞ்ச் பிளேட் வந்து மாம்பழம் இல்லாமல் எங்களுக்கு ஓவரே ஆகாது. எப்போயுமே சம்மர் சீசன் அப்படின்னா மாம்பழம் வாங்கி வாங்கி ஸ்டாக் பண்ணிப்போம். இப்போ நம்ம ஃபார்ம்லேருந்தே பறித்து சாப்பிட்றது வந்து இன்னுமே டேஸ்ட்டாக ஸ்பெஷலாக தான் இருந்துச்சு. அவ்வளோதான், இந்த வீடியோவோட எண்டுக்கு வந்தாச்சு. உங்களுக்கும் இந்த வீடியோ பிடிச்சிருக்கும் அண்ட் யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ thanks for வாட்சிங். பாய்.